ஹாய் ஹலோ மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் வேஜஸ்ல டெய்லரிங் இண்டஸ்ட்ரீஸ் அதோட minimum wages தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அதில் வந்துட்டு என்னென்ன கேட்டகரிஸ் இருக்குது, என்னென்ன ஜோன் இருக்குன்னு சொல்லி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே புரியாது. அதுக்கப்புறம் டவுட் கேட்டீங்கனாலும் எனக்கு சொல்ல தெரியாது. ஸோ ஃபுல்லாக பாருங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பண்ணுங்கள். தயவு செஞ்சு லைக் பண்ணினா தான் நிறைய பேத்துக்கு இது காமிக்கும். அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். HR சம்மந்தமான PF, ESI and act அந்த சம்மந்தமாக தான் நம்ம வீடியோ எல்லாம் போடுவோம். ஸோ இது ரிலேட்டடான வீடியோஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா டெய்லரிங் இண்டஸ்ட்ரியோட minimum wages. இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ரிவைஸ் பண்ணுவாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் டு மார்ச். இப்போ நான் காமிச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா 1/4/2024 டு 31/3/2025 வரைக்கும் இருக்க டெய்லரிங் இண்டஸ்ட்ரியோட minimum wages. அந்த மாதிரி ஒவ்வொரு இண்டஸ்ட்ரிக்கும் தனித்தனியாக minimum wages வந்து கவர்மெண்ட்ல இருந்து கொடுப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல்லே நமக்கு கிடைக்கும். ஏப்ரல்ல வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு டைமும் நீங்கள் ரிவைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த டெய்லரிங் இண்டஸ்ட்ரியோட நம்ம வந்து பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இது பிரிச்சிருக்காங்க. உங்களுக்கு ஆக்சுவலாக தெரிஞ்சிருக்கும், நேச்சர் ஆஃப் ஒர்க் வச்சு தான் நம்ம வந்து minimum wages பிரிப்பாங்க. அதாவது நீங்கள் செய்யற வேலையை வச்சு தான் உங்களோட சம்பளத்தை வந்து கவர்மெண்ட் வந்து பிரிச்சிருக்காங்க. உங்களுக்கு மினிமமாக எவ்வளோ ஒரு சேலரி கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களோட நோக்கமே, அதாவது கவர்மெண்ட்டோட நோக்கமே. இப்போ நீங்கள் மேனேஜர், அக்கௌண்ட்ஸ், சேல்ஸ் அந்த சம்மந்தமாக இருக்கீங்க அப்படின்னா பேசிக் ப்ளஸ் டிஏ தான் வந்து PF எடுப்பாங்க இல்லையா? பேசிக் ப்ளஸ் டிஏ தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஹெச்ஆர்ஏ, கன்வென்ஸ் அந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கம்பெனிக்கு டிஃபர் ஆகும். அது வந்து அவங்களோட சம்மந்தப்பட்டது. பேசிக் ப்ளஸ் டிஏ மட்டும்தான் minimum wages ல காமிப்பாங்க. ஸோ minimum wages ல இது மட்டும்தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா மேனேஜர், அக்கௌண்ட், சேல்ஸ் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் பேசிக் பார்த்தீங்கன்னா 5959, டிஏ பார்த்தீங்கன்னா 5496, டோட்டல் பார்த்தீங்கன்னா 11,455, அதாவது 11,455 இதில் வந்துட்டு இருக்கணும். பர் டேக்கு வந்து பார்த்தீங்கன்னா 440.58, அதாவது 441 ரூபாய். அதாவது இதில் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். இந்த ஜோன் வைஸாக பிரிச்சிருப்பாங்க. Zone A, zone B, zone சின்னு சொல்லி பிரிச்சிருப்பாங்க. இந்த வந்து உங்களோட இண்டஸ்ட்ரி வந்து ஜோன் ஏல இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் நான் zone A, zone B, zone C வந்து என்னன்னு சொல்லிட்டு கடைசியில் வீடியோ கடைசியில் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜோன் ஏல உங்க கம்பெனி இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் மேனேஜர் போஸ்ட்ல ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு மினிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 11,455 ரூபா வந்து நீங்கள் மந்த்லி சேலரியாக கொடுக்கணும். அதுக்கு கம்மியாக நீங்கள் வந்து கொடுக்கக்கூடாது. இது வந்து minimum wages. அதுக்கு ஜாஸ்தியாக வந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம். அது வந்து உங்கள் கம்பெனியோட நார்ம்ஸ், நீங்கள் அதை பற்றி கொடுத்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து அவங்களுக்கு பர் டே வேஜஸ் போடுறீங்க அப்படின்னா 441 ரூபா அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மினிமமாக ஒரு நாளைக்கு வந்து அந்த கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். கொடுக்கணும், கண்டிப்பாக அதுதான் கொடுக்கணும். அதே மாதிரி உங்களோட ஜோன் எது வருதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொடுத்துக்கலாம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ் கேஷியர் கிளர்க் டைப்பிஸ்ட், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. 5426 பேசிக், டிஏ வந்து 5496, டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா 10,922, அதாவது வந்து 10,922 ரூபா வந்து மந்த்லி நம்ம வந்து கொடுத்துருக்கணும். மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா பர் டேக்கு 420 ரூபா. அந்த மாதிரி ஒவ்வொரு டெஸ்டினேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. Supervisor, tailor machine operator, tailor machine operator 2. அது எப்படின்னா மிஷின் ஆப்ரேட்டர் இருப்பாங்க, அவங்களுக்கு அசிஸ்டன்ட் ஆப்ரேட்டர் இருப்பாங்க, அந்த மாதிரி சின்ன சின்னதாக இருப்பாங்க இல்லையா, எக்ஸ்பீரியன்ஸ் சம்மந்தமாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் பிரிச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அயனிங், அடுத்து வந்து கட்டர் கம் மார்க்கர், அடுத்து கட்டர் கம் மார்க்கர், அடுத்து checking, store keeper, time keeper, driver, security, watchman, packing, helper, trimmer, loadman, sweeper, other category. இந்த அதர் கேட்டகரி என்னன்னா மேலே கொடுக்காத ஏதாவது உங்களுக்கு வந்து இருந்தது அப்படின்னா இந்த அதர் கேட்டகரியில கொடுத்துக்கலாம். அதான் வந்து மினிமமாக உங்களுக்கு வந்து 409 ரூபா தான் பார்த்தீங்கன்னா கம்மியான இது. யாராவது ஒரு கேட்டகரியில் இருக்கவங்க 409 ரூபாய் கீழே வந்து யாரையுமே போட்டிருக்க கூடாது. நீங்கள் அப்படி நீங்கள் யாராவது 409 ரூபாய் கீழே நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்னா கவர்மெண்ட்லேருந்து நான் செக் பண்ண வந்திருக்காங்க அப்படின்னா minimum wages மீட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கம்பெனிக்கு வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ், அதாவது மினிமம் வேஜஸே நீங்கள் மீட் ஆகாமல் கொடுத்துருக்கீங்கன்ற அளவுக்கு பண்ணுவாங்க. ஸோ வந்து அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு கம்பெனி வந்து ரன் பண்ணுறீங்க அப்படின்னா minimum wages நீங்கள் எந்த மினிமம் வேஜஸ்ல வருவீங்க, எந்த ஜோனில் வருவீங்க, அவங்களுக்கு வந்து எந்த கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு, அதாவது நேச்சர் ஆஃப் ஒர்க்குக்கு என்ன சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கணும். இது வந்து அப்ளை பண்ணி, அதாவது ஒவ்வொரு ஆடிட்டிங் பண்ணி வர கம்பெனிஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து ஈஸியாக தெரிஞ்சிருக்கும். இந்த சின்ன சின்ன கம்பெனிஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க சான்சஸ் கிடையாது. ஸோ வந்து ஹெச்ஆர் கேட்டகரியில் இருக்கவங்க எல்லாருமே இதை வந்து தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுட்டு இதை வந்துட்டு உங்கள் கம்பெனிஸ்க்கும் அப்ளை பண்ணணும். இந்த சின்ன சின்ன கம்பெனிஸாக நீங்கள் வந்து இப்போ தான் ரன் பண்ண போகிறீங்க, வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேன் பவர் சோர்சிங் பண்ண போகிறீங்க, அந்த மாதிரி சின்ன சின்ன செக்யூரிட்டி சர்வீஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு உண்டான minimum wages என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு மினிமமாக என்ன போடணுமோ, என்ன சேலரி மினிமமாக இருக்கோ அதை தாண்டி தான் நீங்கள் வந்து போடணும் எல்லாத்துக்கும். அதாவது minimum wages வந்து பார்த்தீங்கன்னா 409 ரூபா இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு சம்பளம் நீங்கள் வந்து 410 ரூபா கொடுத்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 409 ரூபா கொடுத்தீங்கன்னா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அதை விட கம்மியாக வந்து பர் டே வேஜஸ்ல வந்து அவங்களுக்கு ஆச்சு அப்படின்னா வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட்லேருந்து வரும்போது உங்களுக்கு பெரிய ப்ராப்ளம்ஸ் வர சான்சஸ் நிறையவே இருக்குது. ஸோ வந்து இது தெரிஞ்சு வச்சுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இண்டஸ்ட்ரிக்கும் பார்த்தீங்கன்னா minimum wages இருக்கும். அந்த minimum wages தெரிஞ்சுட்டு தான் நீங்கள் வந்து உங்களோட கேட்டகரி, அதாவது மெம்பர்ஸையும் நீங்கள் வந்து ஆள் எடுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி தான் சம்பளம் கொடுக்கணும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இண்டஸ்ட்ரியோட மினிமம் வேஜஸும் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணியிருக்கோம் நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்டில். ஸோ ஒவ்வொரு இயர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ரிவைஸ் ஆகும்போது நான் வந்துட்டு அப்லோட் பண்ணுவேன். ஸோ வந்து என்னோட சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இண்டஸ்ட்ரியோட மினிமம் வேஜஸும் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிருக்கிறோம். உங்களுக்கு ஏதாவது போஸ்ட்டில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த நம்பர் இருக்குது பார்த்துங்க, இந்த நம்பரில் நீங்கள் கால் பண்ணி கேட்டாலும் சரி, இல்லை உங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து அந்த இண்டஸ்ட்ரியோட minimum wages சென்ட் பண்ணுறேன்.
இப்போ இந்த ஜோன் அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ஜோன்ஸ்ங்கிறது பார்த்தீங்கன்னா மூணு வயசாக பிரிச்சிருக்காங்க. ஜோன் ஏ, பி, சி அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கம்பெனி எந்த இடத்துல இருக்குதோ அதை வச்சு தான் இது வந்து டிஃபர் ஆகும். இப்போ ஜோன் ஏன்றது பார்த்தீங்கன்னா மெட்ராஸ், கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, திருநெல்வேலி, சேலம், திருப்பூர், வெள்ளூர் அந்த மாதிரி ஏரியாவுக்கு போட்டிருக்காங்க. ஜோன் பி பார்த்தீங்கன்னா ஆல் அதர் முனிசிபாலிட்டிஸ், அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜோன் பியில் வரும். ஜோன் சி பார்த்தீங்கன்னா டவுன்ஷிப், டவுன் பஞ்சாயத்து, வில்லேஜ் பஞ்சாயத்து, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜோன் சியில் வரும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு கவர் ஆயிரும். உங்கள் கம்பெனி வந்து எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல இருந்து கவர் ஆயிரும். இப்போ ஜோன் ஏல சொன்ன சிட்டியில் உங்களுக்கு கவர் ஆகலை அப்படின்னா ஜோன் பியில் ஆல் அதர் முனிசிபாலிட்டிஸ் இருக்குல்லையா, அதில் கவர் ஆகலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து டவுன்ஷிப்போ பஞ்சாயத்துப்போ இல்லை வில்லேஜோ அந்த மாதிரி இருந்ததுன்னா அதில் கவர் ஆயிரும். ஸோ உங்கள் கம்பெனி எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்துட்டு இந்த ஜோனு கீழே தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட minimum wages வச்சிருக்கணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் வேறு ஏதாவது இண்டஸ்ட்ரியோட minimum wages வேணும்னாலும் நீங்கள் வந்துட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வந்து ஹெச்ஆர் ரிலேட்டடான சம்மந்தமான எல்லா வீடியோஸும் நம்ம வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அது ரிலேட்டடாக உங்களுக்கு வந்து வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much. Bye.